வெளிநாட்டு ஆண்களை மணந்த மலேசிய தாய்மார்களுக்கு வெளிநாடுகளில் பிறக்கும் குழந்தைகள் அடுத்த ஆண்டின் மத்தியில் தானாகவே மலேசிய குடியுரிமையை பெறுவார்கள் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். புதிய பதிவு படிவங்கள் மற்றும் அமைப்பு புதுப்பிப்புகள் தயாரிக்கப்பட்டு வருவதால் இந்த நடைமுறை தீவிரமாக நடைபெற்று வருவதாக அவர் உறுதிப்படுத்தினார். கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்தின் அரசியலமைப்பு திருத்த ஒப்புதலை தொடர்ந்து சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளில் திருத்தங்கள் குறித்த மதிப்பாய்வுகளை சட்டத்துறை தலைமை அலுவலகம் செய்து வருவதாக அவர் கூறினார். மறு ஆய்வில் தேசிய விதிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு மற்றும் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு ஆகியவற்றுக்கான திருத்தங்களும் அடங்கும் என்று அவர் பெர்னாமாவிடம் கூறினார். இந்த திருத்தங்கள் முடிந்ததும் வெளிநாட்டில் பிறந்த வெளிநாட்டு தந்தையர்களை மணந்த மலேசிய தாய்மார்களின் குழந்தைகளுக்கு தானியங்கி குடியுரிமை உறுதி செய்யப்படும் என்று அவர் தெரிவித்தார். இந்த திருத்தம் நடைமுறைக்கு வரும்போது வெளிநாட்டில் வசிக்கும் வெளிநாட்டு ஆண்களை மணந்த மலேசிய தாய்மார்கள் தூதரகங்களில் பிறப்புகளை பதிவு செய்யலாம் என்று அவர் கூறினார். வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ்கள் மலேசிய குடிமக்கள் என்ற அவர்களின் நிலையை உறுதிப்படுத்தும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த அக்டோபரில் மக்களவை மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு அரசியலமைப்பு திருத்த மசோதாவை நிறைவேற்றி வரலாறு படைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த திருத்தம் வெளிநாட்டு ஆண்களை மணந்த மலேசிய தாய்மார்களுக்கு வெளிநாட்டில் பிறக்கும் குழந்தைகள் தானாகவே குடியுரிமை பெறுவதை உறுதி செய்கிறது. தந்தை மலேசிய குடிமகனாக இருந்தால் மட்டுமே இந்த உரிமை முன்னர் வழங்கப்பட்டது. மலேசிய பெண்களுக்கு நியாயத்தை உறுதி செய்வதில் இந்த திருத்தம் ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது என்று சைஃபுடீன் கூறினார். குடியுரிமை விண்ணப்பங்களின் தேக்கத்தை நீக்குவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி உள்ளது என்று அவர் வலியுறுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.